அரசியல் அமைப்பு சட்டம் கொண்டாடப்படும் இதே நாளில் நாடாளுமன்றத்தில் தமிழ் ஒலித்திருப்பதாக கூறியுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், ஆட்சியிலும் அரசியலிலும் திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான் துணை முதலமைச்சராக வர முடியும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறார், அனைவருக்கும் சமமான வாய்ப்பை கொடுக்கிறது இந்த அரசியலமைப்பு சட்டம். ஆக அனைவருக்கும் சமமான வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கும். ஆனா ஆட்சியிலையும் கட்சியிலையும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் துணை முதலமைச்சராக வர முடியும். டெல்லியில் தமிழ் ஒலித்திருக்கிறது. நமது குடியரசுத் தலைவர் துணைத் தலைவராக இருக்கின்ற அண்ணன் சிபிஆர் அவர்கள் தமிழில் பேச்சை ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ் ஒலிப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அங்கே பாராளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கிறது, ஆனால் இங்கே செம்மொழி பூங்காவில் நேற்றைய தினம் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படவில்லை, தமிழ் ஒலிக்கவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே கடுமையான கண்டனத்தோடு பதிவு செய்கிறோம்.